உச்சரிக்க தகுதியற்ற தலைவர்கள், கொள்கை என்றால் அதற்கு அர்த்தம் தெரியாத கூமுட்டைகள் இருக்கிற இந்த அரசியல் களத்திலே நாம் தமிழர் கட்சி தொடங்கிய நாள் முதல் இன்று வரை சுமார் பதினைந்து ஆண்டுகள் தான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக நின்று மக்களிடத்திலே சென்று தன் கொள்கையை சொல்லி கருத்துக்களை சொல்லி வாக்குக்கு ஒரு ரூபாய் கொடுக்காமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்று இருக்கிறது. எண்ணற்ற இடையூறுகள், சாதி, மதம், பணம், சாராயம், பொய்யான பிரச்சாரங்கள், அவதூறுகள் இவைகளை கடந்து இந்த இடத்தை நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ளது. இங்கே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை உண்டு. குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கு நாங்கள் தான் கொள்கை குன்றுகள் என்று அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். நீங்கள் கோட்டர் வாங்கி கொடுத்து கோழி பிரியாணி வாங்கி கொடுத்து என்றைக்கு கொடி பிடிக்க வைத்தீர்களோ அன்னைக்கே செத்து போச்சு உங்க கொள்கை. வாக்குக்கு கொலுசுகளை கொடுத்து என்று நீங்கள் வாக்கு சேகரித்தீர்களோ அன்னைக்கே குழி தோண்டி புதைத்து போனது உங்களுடைய கொள்கை. இங்கே கொள்கைகள் இங்கே என்று யாருக்கும் கிடையாது. திமுகவுக்கு என்று ஒரு சிறப்பான கொள்கை உண்டு. சமூக நீதி, சாதி ஒழிப்பு, பெண்ணிய உரிமை, சமத்துவம். சமூக நீதினா என்ன? முதல்ல அதுக்கு பதில் சொல்லணும். சமூக நீதி என்றால் அனைவருக்கும் சரியான சமமான எல்லோருக்கும் எல்லா இடத்திலும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அரசியல், கல்வி, மருத்துவம் எல்லாவற்றிலும். இங்கே திமுக அது இருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் எத்தனை மாவட்டத்தில் திமுக இஸ்லாமியர்கள் மாவட்ட செயலாளர் ஏதாவது சொல்ல முடியுமா? எத்தனை பேர் பெண்கள் மாவட்ட செயலாளர் ஏதாவது இருக்கா கணக்கு? பெண்களுக்கு நாங்கள் தான் உரிமை பெற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரண்டோ அல்லது மூன்று தொகுதியை போட்டியிட கொடுப்பார்கள். ஆ ராசா திமுகவுடைய ஒரு முன்னோடி அமைச்சர், ஒரு நிகழ்வில் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர் அவர்கள் உட்கார்ந்திருக்கும் போது அவர் அருகாமையில் இருந்த ஆ ராசா உட்கார்ந்தவரை எழுந்திருக்க சொல்லிவிட்டு அவருடைய மகன் உதயநிதியை அமர வைக்கிறார். இதுதான் சமூக நீதியா? இதற்கு பேர் என்ன? சமூக நீதியா? தொடர்ந்து உங்களுக்கு வாக்குகளை அள்ளி கொடுக்கும் சிறுபான்மையினரின் தலைவரான அண்ணன் திருமாவளவன் அவர்களை நீங்கள் எப்போதாவது துணை முதல்வர் ஆக்க முடியுமா? ஆக்குவீர்களா? ஒரு இஸ்லாமியரை நீங்கள் உங்கள் கட்சியில் முக்கிய பொறுப்பில் அமர்த்த முடியுமா? அமர்த்தி இருக்கிறீர்களா? எங்கே இருக்கிறது சமூக நீதி?
சமத்துவம் மதுரையில் நடந்த, இப்போ பார்த்துருப்போம், ஜல்லிக்கட்டு போராட்டம் நட-, ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு இருக்கையில மாவட்ட கலெக்டர் மதுரையில் உட்காந்துருக்காங்க. அந்த ஒரு அந்த நிகழ்ச்சியில் வந்து அவரை எந்திரிக்க சொல்லிட்டு உதயநிதியினுடைய மகனுடைய நண்பர், ஒரு கலெக்டர் எந்திரிக்க சொல்லிட்டு உதயனுடைய மகனுடைய நண்பரை உட்கார வைக்கிறாங்க. இதுதான் சமத்துவமா? இது சமத்துவம் என்றால் நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கே தகுதி இல்லாதவங்க. பெண்களுக்கு நாங்கள் தான் உரிமை பெற்றுக் கொடுத்தோம். எந்த இடத்துல? அக்கா கனிமொழியிலேருந்து எடுத்துக்கலாம், அவங்க எங்கே இருக்காங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பெண்களுக்கு இலவசமாக பஸ் கொடுப்பது என்பது, பஸ், பஸ் டிக்கெட் இல்லாம இப்ப இலவசமாக பெண்களுக்கு பஸ் விடுவது என்பது பெண்ணிய உரிமை அல்ல. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் சரிபாதி பெண்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கிறது நாம் தமிழர். இதுதான் பெண்ணிய உரிமை. திராவிட மாடல் எப்ப பார்த்தாலும் ஒரு முத்திரை, திராவிட மாடல். நாங்க தான் வந்து இலவச பஸ் விட்டோம், நாங்க தான் பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் கொடுத்தோம், நாங்க எங்க சித்தப்பா எங்க சின்னம்மா பெரியம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் மாசம் மாசம். என் சித்தப்பா பெரியம்மா கிட்ட நீ டெய்லி ஆயிரம் ரூபாய் பருங்கிறிய டாஸ்மார்க்ல, இது திராவிட மாடல்னா இது என்ன மாடல்? நாங்க இலவச பேருந்து விடுறதுனால பெண்களுக்கு இருபது ரூபா மிச்சமாகுது, அப்ப ஆண்களுக்கு அதே கட்டணம் டபுள் ஆயிருக்க. இது திராவிட மாடல்னா அது என்ன மாடல்? ஆக மக்களை மக்களை பற்றி சிந்தனையோ கவலையோ இல்லை. இவர்களுக்கு எப்படியாவது தேர்தலில் போட்டியிட வேண்டும், குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க வேண்டும், பிறகு பாராட்டு விழா, நூற்றாண்டு விழா, இப்படி இதிலே காலம் கடந்து விடுவார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்ப இப்ப ஒரு மாணவிக்கு நடந்தது நம்ம கண் பார்த்தோம். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பிறகாவது ஏதாவது ஒரு கவனம் செலுத்தி சட்ட ஒழுங்கை சீர் பண்ணி இது வரைக்கும் கிடையாது. தினம் நம்ம பேப்பரில் பார்க்கத்தான் செய்கிறோம். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அங்கே பா பா அங்கே அந்த பெண்ணை பாலியல் வன்முறை, இங்கே அந்த குலை, இங்கே கல்லை, இது தொடர்ந்து தொடர்கதையாக இருக்குது. அப்போ பெண்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடாக மாறிவிட்டது. பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் முதல் பல்லில்லாத வயதான கிழவர் வரை கஞ்சாவுக்கும் போதைக்கும் அடிமையாகி கிடக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடலா? இதுல ஐயா ஸ்டாலின் வேற சொல்றாரு, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு எங்களுடைய ஆட்சி இருக்கிறது என்று. எவ்வளவு குறை சொல்லணும்? இந்த இருக்கிறவங்க பூரா இப்ப ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் குறை சொல்லுவாங்க. மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு இங்க என்ன தேவைப்படுது, எந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு, அதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. நம்ம ஜாதியை சொல்லணும், வாக்குக்கு பணத்தை கொடுக்கணும், எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும். இப்போ ஒருத்தர் கிளம்பியிருக்காரு, நான் வந்து அப்படியே தூக்கி அப்படியே தலைகளை நிறுத்திடுவேன். தவெக ஐநூறு கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு வட மாநிலத்துக்கார தேர்தல் வியூகம் செய்ய கூட்டு வந்திருக்கிறது. அதாவது மக்கள் என்ன பிரச்சனை இருக்கான்னு தான் மனசால தான் மனசால பார்க்கணும். அவன் தான் தலைவன், அவன் தான் இந்த நாட்டால தகுதி இல்லவன். மண்டையில மசாலா இல்லைன்னா இந்த மாதிரி தான் செய்ய சொல்லும். ஐநூறு கோடி கொடுத்து ஆளை கூட்டு வர சொல்லும். அவனிடமிருந்து நீ அதாவது தமிழ்நாட்டு பிரச்சனை பிரசாந்த் கிஷோருக்கு ஏதாவது தெரியுமா? நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் மக்களுக்கு என்ன தேவை, எங்கே என்ன பிரச்சனை இருக்கு, இதை ஏதாவது சொல்லுவாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவர் விஜய்க்கு வந்து எப்படியாவது ஜெயிச்சிடணுங்கிறதுக்கு ஐடியா கொடுப்பாரு. நீ இப்படி சட்டையை போடு, நீ இப்படி போய் மக்கள்கிட்ட கையை காட்டு, இந்த பகுதியில் போனால் இப்படி பேசு, இதுதான் அரசியல் வீகம். அங்கே ஒன்றும் இருக்காது. கண் மது மது இல்லாத ஏரியா இருக்கா? எங்கே பார்த்தாலும் குடி. இப்போ பள்ளிக்கூடத்து போகிற பையனை பார்த்தா போதையில் அடைங்க, எங்கே பார்த்தாலும் வயதான முதியவர்கள் எல்லாம் குடி குடி குடி. எவ்வளோ இதை இதை வந்து சரி செய்யறதுக்கு இப்போ மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷத்துல இதை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு இது நடந்திருக்கிறமா நமக்கு தெரியுதா? எதுவுமே கிடையாது. அப்ப காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைக்கிற ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து இப்படி கொலை கொள்ளை தொடர்ந்து நடக்கிறத கவனம் செலுத்தி தாம் துறையில இருக்கிற இந்த துறையாவது உருப்படியாக வச்சிருக்கணுமா இல்லையா? இப்போ மக்களை காலி ஏமாத்தி கொண்டே இருக்கிறது. பாரதிய ஜனதான்ற ஒரு கட்சி, அந்த கட்சி என்ன எதுக்கு போராடும்னு யாருக்குமே தெரியாது. ராமேஸ்வரத்தில் ஒரு போராட்டம், சரி ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனைக்கு போடுறாங்கன்னு பார்த்தா அந்த கோயில்ல பொங்கலும் புளியோதரையும் கொடுத்தாங்களாம். அதுல ஒன்றை நிப்பாட்டிட்டாங்க. பொங்கலோட சேர்த்து புளியோதரை ஏன் கொடுக்கலன்னு போராட்டம். இதான் பாரதிய ஜனதா கட்சி. இங்க திருப்பரங்குன்றத்துல காலங்காலமா நம்ம நம்ம மக்கள் ஒன்னா இருக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் எந்த காலத்திலும் வந்தது கிடையாது. ஆயிரம் வருஷமா நம்ம பார்க்குறோம், எதுவும் கிடையாது. அங்கே இந்த இப்போ ஒரு பிரச்சனையை கிளப்பி அது அங்கே உள்ள லோக்கல்ல உள்ள மக்கள் நாங்கள் பேசிக்கிறோங்கிறாங்க. ஆனால் தேவையில்லாமல் நவாஸ்கனி ராமநாதபுரத்துலேருந்து இங்கே வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையை உருவாக்கி அவன் பிஜேபிக்காரன் அங்கிட்டு இருந்து அவன் ஒரு கூட்டத்தை கூட்டு வந்து மலையை காப்பாற்ற சாமியை காப்பாற்ற, மலை இது வரைக்கும் எம்பிட்டு மலை உடைச்சு அள்ளிக்கிட்டு இருக்கான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒட்டுமொத்த மலையை உடைச்சு பூரா கேரளாவுக்கு டன்னு டன்னா கடல் அள்ளி போய்கிட்டு இருக்கியான். அப்பெல்லாம் எங்கே போய் பிடிங்கிருந்தீங்க நீங்க? என்ன மலையை காப்பாற்ற வர்ற? இயற்கை வளங்கள் கொள்ளை போது ரே அன்றாட மண்ணல் அள்ளி திண்ணி வித்து காலி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏதாவது உனக்கு கவலை இருக்கா? ஏதாவது பேசியிருக்கியா? சாமிக்கு போராடுற. ஆக இவர்கள் எல்லாம் தன்னுடைய லாபத்திற்கும் தேவைக்கும் தான் அரசியல் செய்கிறார்கள் ஒழிய இவர்கள் மக்களுக்கானவர்கள் அல்ல. நாம் தமிழர் கட்சி ஒரு படித்த இளம் பிள்ளைகள் மக்களுக்கான தேவைகளுக்குமாக மக்களுக்கான அடிப்படை விஷயங்களுக்குமாக தொடர்ந்து தளர்ச்சியின்றி தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் நிற்கும், குரல் கொடுக்கும். ஆக மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும், நமக்கானவர்கள் யார், வருங்கால சந்ததியினருக்கு யார் அரசியல் செய்கிறார்கள், இவ்வளவு காலம் நம்ம செஞ்ச அரசியல் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கோம். சாராயம், பணம், சாதி, மதம், இதை கடந்து இவர்கள் இந்த மக்களுக்கு போதித்த அரசியல் ஏதாவது சொல்ல முடியுமா? ஒன்றும் கிடையாது. இதைத்தான் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி படித்த இளம் பிள்ளைகள் நடத்துகின்ற நாம் தமிழர் கட்சியினை, அந்த கட்சி என்ன, அந்த கட்சி எதை எடுத்து வைக்கிறது, என்ன அரசியல் பேசுது, அதன் கட்சியின் கொள்கை என்ன, இவைகளை சிந்தித்து வருங்காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.